பாஜகவின் புதிய தேசிய தலைவரை நியமிப்பதில் தற்பொழுது வரை குழப்பம் நீடித்து வருவதை வைத்து எதிர்க்கட்சிகள் Rss பாஜகவிற்கு இடையே நிலவி வரும் மோதல் காரணமாகத்தான் இன்று வரை புதிய தலைவரை நியமிக்க முடியாமல் பாஜக திணறி வருவதாக தொடர்ந்து கருத்துக்கள் உருவாகி வருகிறது. Rss நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் தீவிர திண்ணை பிரச்சாரங்கள் மூலம் பீகாரின் மூலை முடுக்கெல்லாம் சென்று என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தது. அக்கூட்டணியின் பிரம்மாண்ட வெற்றிக்கு காரணங்களுள் ஒன்று என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். அப்படி பார்த்தால் இந்த இடத்தில் Rss பாஜகவிற்கு இடையே எந்த விதமான மோதலும் இல்லை என்பது தெளிவாக புலப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி, தற்பொழுது பீகார் என வடக்கில் உள்ள முக்கிய மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல்கள் முடிவடைந்துவிட்டது. இச்சூழலில் பாஜகவுக்கு புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பட்டியலில் மத்திய அமைச்சர்களான மனோகர் லால் கட்டர், சிவராஜ் சிங் சௌகான், பூபேந்திர யாதவ் மற்றும் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் முன்னிலை வகிப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜக மற்றும் Rss அமைப்பு சர்ப்ரைஸ்களுக்கு பெயர் போன அமைப்பு என்பதால் எவரும் எதிர்பாராத ஒருவரை தலைவர் பதவியில் அமர்த்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இச்சூழலில் Rss தலைவர் மோகன் பகவத்தின் சமீபத்திய கருத்து பாஜக மற்றும் Rss நல்லுறவை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இதுகுறித்து அவர் கூறுகையில், ஒருங்கிணைந்த மனிதநேய தத்துவம் என்ற தர்மத்தை தற்பொழுது உலக நாடுகள் ஏற்க துவங்கிவிட்டது. வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்கள் யாரையும் துன்புறுத்துவதில்லை, மாறாக அந்நாட்டின் வளர்ச்சிக்கு ஆக்கப்பூர்வ பங்களிப்பை தருகின்றனர். அதுதான் சனாதன தர்மம். பொருள் சார்ந்த உலகியல் வாழ்க்கை வசதிகளை அதிகரிக்குமே தவிர அமைதி மற்றும் திருப்தியை தராது. நம் நாட்டின் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், உடை, நாகரிகம் ஆகியவை காலத்துக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் மிக உயர்ந்த மனிதநேய தத்துவம் என்றுமே மாறாது. தேசியவாதம் காரணமாகவே போர்கள் நடக்கின்றன. எனவே சர்வதேசியவாதம் பற்றி தற்பொழுது உலக தலைவர்கள் விவாதிக்க துவக்கிவிட்டனர். அதே சமயம் அப்படி சர்வதேசியவாதம் பற்றி பேசுபவர்கள் தங்கள் சொந்த நாட்டின் நலனுக்காகத்தான் அதிக முன்னுரிமை தருகின்றனர். அதிகாரம் பலம் கொண்டவர்கள் கூட தங்கள் சுயநலத்துக்காக போராட்டத்தை துவக்கிவிட்டனர். இதனால் சமூகத்தில் பலவீனமானவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இருளை குழிக்க நம் சனாதன வெளிச்சம் அவசியம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தத்துவம் முன்வைக்கப்பட்டாலும் தற்பொழுதுதான் உலகம் முழுவதும் அதன் முக்கியத்துவம் புரிய துவங்கியுள்ளது. சர்வதேச அளவில் எழும் பிரச்சனைகளுக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் நம்மிடம் தீர்வு தேடி வருகின்றனர். அதன் சர்வதேச நிலைமை தற்பொழுது மோசமாக இருக்கிறது என்று பேசியுள்ளார். சர்வதேச அரசியல் தற்பொழுது இந்தியா ஒரு தவிர்க்க முடியாத நாடாகவும் பிரதமர் மோடி தவிர்க்க முடியாத ஆளுமையாகவும் வளர்ந்து நிற்கிறார். மேலும் இந்தியாவின் வளர்ச்சி பிற நாடுகளை துன்புறுத்தியோ எல்லைகளை விரிவாக்கம் செய்தோ என்றில்லாமல் தீவிரவாதத்தை எதிர்த்து அமைதியை போதித்து ஒட்டுமொத்த உலகமும் ஒரே குடும்பம்தான் என்ற வாசுதேவ குடும்பகம் என்ற அடிப்படையில் உலகத்தை மேன்மையடைய செய்து வருகிறது. பிரதமரின் இத்தகைய நடவடிக்கைகளை மோகன் பகவத் பாராட்டியது பாஜக எதிர்ப்பாளர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது.